அடிமேல் அடி மாநாடு போடக்கூடாது. திமுகவில் இருந்து விஜய்க்கு கிளம்பிய புது பிரச்சனை. தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக வலம் வரும் vijay கடந்த பிப்ரவரி 2ஆம் தேதி கட்சி துவங்குவதாக அறிவிப்பை வெளியிட்டார். உச்ச நட்சத்திரமாக இருக்கும் போதே திரைத்துறையில் இருந்து முழுநேர அரசியலுக்கு வருவதற்கு தனி துணிவு வேண்டும் என்று பலரும் சிலாகித்தனர். ஆரம்பத்தில் இருந்து ஒரு இடைஞ்சல் விஜய்க்கு ஆளும் கட்சி கொடுத்து வருவதாக சில தகவல் வெளியாகியிருந்தது. vijay தற்போது கோட் படத்தில் நடித்திருக்கும் பட்சத்தில் படம் வெளியான பிறகு அரசியலில் ஈடுபடுவதாகவும் அதன் பிறகே கட்சியின் சின்னம், கொள்கை போன்றவற்றை அறிமுகப்படுத்துவதாக அதிகாரப்பூர்வமாக தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தெரிவித்திருந்தார். கோட் படம் செப்டம்பர் 5ஆம் தேதி வெளியாக இருக்கிறது. இந்த படம் வெளியான பிறகு அடுத்த ஒரு சில நாட்களில் ஒட்டுமொத்த அரசியல் களமுமே திரும்பி பார்க்கும் அளவுக்கு பிரம்மாண்டமான மாநாட்டை நடத்த திட்டமிட்டிருக்கிறாராம் vijay. படம் வெளியாகும் வரை எந்த ஒரு அறிவிப்பும் அரசியல் குறித்து தெரிவிக்கப்பட மாட்டாது என்றும் கோட் படத்தின் பட போஸ்டர், பேனர்களிலும் தமிழக வெற்றிக் கழகத்தை பயன்படுத்தக்கூடாது என அறிவுரை வழங்கினார். ஒரு பக்கம் மாநாடு நடத்த கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் உள்ளிட்ட நிர்வாகிகள் தீவிரம் காட்டி வருகின்றனர். திருச்சி, மதுரை அல்லது சேலம் என மாநாட்டிற்கு இடம் பார்த்து வருவதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது. இதற்கான உணவுகளுக்கும் ஒரு குறிப்பிட்ட தொகையை vijay தரப்பில் இருந்து கொடுக்கப்பட்டதாக தகவல் உலா வந்தது. இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு திருச்சி மையப்பகுதியாக இருப்பதால் அங்கே மாநாட்டை நடத்தலாம் என இடம் எல்லாம் தேர்வு செய்து இறுதி பணிகளின் போது அமைச்சர் தரப்பில் இருந்து நெருக்கடி கொடுக்கப்பட்டதாக கூறப்படும் நிலையில் அங்கே இருந்து விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் இடத்தை தேர்வு செய்து மாநாடு செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி நடத்தப்படும் என நம்பக்கூடிய செய்திகள் வெளியானது. எல்லாம் நன்றாக போய்க் கொண்டிருக்கிறது என்று எண்ணிய vijay தரப்புக்கு திமுக கொடுக்கும் அழுத்தம்தான் அதிக அளவில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அதாவது விக்கிரவாண்டியில் மாநாடு நடத்தக்கூடாது என அமைச்சர்களின் மறைமுக நெருக்கடி கொடுத்து வந்ததாக தெரிகிறது. திருச்சியில் அமைச்சர் KN நேருவும் விழுப்புரத்தை பொறுத்தவரையில் அமைச்சர் ponmudi தரப்பும் தான் இந்த நெருக்கடிகளை கொடுத்திருக்க கூடும் என ஒரு பேச்சுக்களும் எழுந்திருக்கிறது. அதே நேரத்தில் திமுக கூட்டணி கட்சியைச் சேர்ந்த தலைவர் ஒருவர் இந்த பிரச்சனையில் விஜய்க்கு ஆதரவாக களம் இறங்கியிருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்த நிலையில்தான் 3 வகையான கட்சி கொடிகளை உருவாக்கி நிர்வாகிகள் அதனை விஜயிடம் கொண்டு சென்றுள்ளதாகவும் அதில் தலைவர் vijay தேர்வு செய்வதே தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியாக இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. அதிலும் குறிப்பாக 2 வண்ணங்களில் உருவாகும் கொடிக்கு இடையில் ஒரு மலர் இடம்பெற இருப்பதாக முக்கிய தகவல் வெளியாகியிருக்கிறது. பண்டைய காலங்களில் போரில் வெற்றி பெறும் அரசர்களுக்கு வாகை மலர் சூட்டப்பட்டது. அதனையே vijay தரப்பு தேர்ந்தெடுத்திருப்பதாகவும் எல்லாம் கைகூடி வரும் வேளையில் விஜய்க்கு மாநாடு நடத்த அழுத்தம் வந்திருக்கிறது. அடுத்து வேறு எங்காவது இடத்தை தேர்வு செய்யலாமா அல்லது திமுகவிலேயே கேட்டு பார்க்கலாமா என்ற நிலைக்கு vijay சென்றிருப்பதாகவும் கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.